வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம், பல்லடத்திலிருந்து செட்டிப்பாளையம், கொச்சின் பைபாஸ், அதாவது கேரளா போகக்கூடிய பைபாஸ் ரோட்டு மேலேயே இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து பைபாஸில் 4 கிலோமீட்டர் போகணுங்க. 4 கிலோமீட்டர் போனால் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க, DTCP அப்ரூவ்டுங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதாவது 30க்கு 40ங்க, 2.75 சென்ட்டுங்க. அந்த சைட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இதுதான் கேரளா போகக்கூடிய பைபாஸ் ரோடுங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, பல்லடம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 நிமிஷத்தில் நம்ம இந்த சைட்டுக்கு ட்ராவல் பண்ண முடியுங்க. சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. DTCP அப்ரூவ்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. பல்லடம் 5 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணலாங்க. தண்ணி வசதி இருக்குது, EB வசதி இருக்குது, எல்லா வசதியும் அமைஞ்சிருக்குதுங்க. 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் வசதி இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சைட்டு தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது கேரளா செட்டிப்பாளையம் போகக்கூடிய பைபாஸ் ரோடுங்க. இதுதாங்க சைட் இருக்கக்கூடிய ஏரியா. பாருங்கள், சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE, பல்லடம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற வீடாக இருக்கலாம் அல்லது இடமா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. சுற்றி பாருங்கள், நல்ல ரிச்சான ஏரியாவில் வீடுகள் அமைஞ்சிருக்குது. இங்கே தான் நம்ம சைட்டு அமைஞ்சிருக்குது. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. பைபாஸ் மேலேயே அமைஞ்சிருக்குது சைட்டு. 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் வசதி இருக்குது. DTC approve இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு. பல்லடம் 5 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ண முடியும். இதாங்க சைட்டு. செம்மண் பூமி, 30க்கு 40 அளவுங்க. கிழவரமும் தார் ரோடு, மேபுரமும் தார் ரோடு இருக்குதுங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 2.75 சென்ட்டுங்க. சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் தகவலுக்கு SAMI REALESTATE, பல்லடம், 7708510211. வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. வீடு கட்டி வாடகைக்குள்ளா போக்கித்து கொடுலாம். அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சைட்டுக்கு கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை 3,40,000 ரூபா பெர் சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 3,40,000. நன்றி.